நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு குறிப்பாக மதிய நேர தூக்க கலக்கத்தை எப்படி துரத்தலாம்? நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க, ரொம்ப சோர்வாக இருக்கீங்க, உங்களுக்கு தூக்கமாக வருது. அப்போ என்ன பண்ணுவீங்க? உடனே போய் டீ அல்லது காஃபி ஏதாவது நம்ம குடித்தோம்னா உடனே நமக்கு தூக்கம் போயிடும் அப்படின்னு நினச்சி உடனே டீ காஃபி குடிப்பீங்க. ஒரு கப் டீ அல்லது காஃபி பருகுவது பிற்பகல் தூக்கத்தை துரத்த உதவும். ஆனால் உடனடி உற்சாக உணர்வை தோற்றுவிக்கும் இந்த பானங்களை அளவோடு அருந்துவதே நல்லது. காரணம் என்ன? அதிகப்படியான காஃபின் உடலில் நீர் இழப்பை ஏற்படுத்தி வழக்கமான இரவு தூக்கத்தை பாதிக்கும். நீங்கள் இரவு நன்றாக தூங்க வேண்டும் என்றால் இந்த பழக்கத்தை அளவோடு வைத்துக்கொள்வது மிக நல்லது. இந்த குறிப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.